கௌதம் சில்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நேற்று வீடியோ போட்டது மூணாயிரம் வியூஸ் தான் வந்து போயிருந்துச்சு. என்னால் நம்பவே முடியல, ஷாக் ஆகிட்டேன். உடம்பு முடியாமல் தான் ஒவ்வொரு வீடியோ மேக் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள்லாம் பார்த்து கண்டினியூஸாக ஆதரவு வந்து கொடுங்க. எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ லைக் போட்டு நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. கதிர் வந்து நிதானம் இல்லாமல் உன்னால தாண்டா பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி இந்திராவை பார்த்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. மாமா நீங்கள் எதுக்கு மாமா இப்படி நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி Indira வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல கதிர்கிட்ட. கதிர் வந்து இந்திராவையும் தள்ளி விட்றாங்க, காவியாவும் தள்ளி விட்றப்ப காவியாவை கெட்டியமாக எல்லாரும் வந்து பிடிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கௌதம் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க நம்ம கதிரை. கௌதம் அவங்கள அடிக்காத, அவங்க நிதானத்தில் இல்லை, அவங்க ஏதோ ஒன்று சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது Indira மட்டும் எப்படா இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல மனசில் நினைக்கிறாங்க நம்ம ராகினி. ஜெயா வந்து கதிரை வந்து அடித்து விசாரிக்கிறாங்க. இருப்பினும் வந்து பிரயோஜனப்படுதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஜெயா வந்து அப்படி வந்து எல்லாமே கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க கதிரை. அவங்க வந்து எதுவுமே சொல்ல முடியாது, மௌனமாக நிற்கிறாங்க நம்ம கதிர். கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம Indira. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கதிர் வந்து தப்பு பண்ணல, கதிரை இது மாதிரி தப்பு பண்ண வச்சது நம்ம ராகினி தான், ராகினி தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லும்போது ராகினி வந்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டாலே இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்குறப்ப அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுவுற மாதிரி நடிக்கிறாங்க. நடிக்கிறப்ப வந்து பச்சையாக தெரிஞ்சிருது. ஒன்றை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி எல்லாரும் வந்து எமோஷனல் ஆயிடுறாங்க. அத்தை அத்தை அவங்களுக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்கும்போது, அத்தை இன்னமுமா இதெல்லாம் நம்புறீங்க, அவங்க கீழே விழுவுறப்ப கூட மயக்கம் போட்டு விழுந்தாலும் தலையில் அடிப்படாத அளவுக்கு பொறுமையாக பவ்யமாக வந்து கீழே விழுவுறாங்க, அதுலேருந்தே உங்களுக்கெல்லாம் தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லும்போது Indira நீ போமா போமா அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சொல்கிறாங்க நம்ம இந்திராவை பார்த்து. ஆனால் Indira ராகினி தான் தப்பு பண்ணியிருக்கா, இவ பற்றி எனக்கு தெரியாதா, யார் நான் சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க, இவ இருக்கிற வரைக்கும் நம்ம குடும்பம் வந்து எப்போதும் இதே மாதிரி தான் சண்டை சச்சரமாக இருக்குங்கிற மாதிரி தான் Indira வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் சொல்லியும் கூட ஜெயா வந்து கண்ணா அப்படின்னா நம்ம Indira வந்து திட்டுறாங்க. இனிமேட்டு இவங்களை பேச விட்டுட்டு இருந்தால் பெரிய பிரச்சனையாயிடும்னு சொல்லி சுபாவாக இருக்கட்டும் ஏமாவாக இருக்கட்டும் எல்லாரும் வந்து காவியாலேருந்து எல்லாரும் Indira வந்து ரூம்குள்ளே வந்து கொண்டு வந்துடுறாங்க. உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதம் Indira மேலே. Indira நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, கௌதம் இந்திராவை திட்டாதீங்க பார்த்துக்கோங்க, நான் போய் அவரை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி காவியா வந்து கதிரை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து கடுப்பில் வந்து Indira நான் சொன்ன எதுவும் கேட்க மாட்டியா, முழுக்க முழுக்க காரணம் ராகினி தான், அம்மாடி அவங்கள எங்களுக்கு இருபது வருஷம் தெரியும் அப்படின்னு சொல்லி அண்டர் பல்ட்டி அடித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கௌதம் அந்த இடத்துல என்ன கௌதம் சொல்கிற, அப்போனா ராகினி சித்தி மேலே நான் தான் வந்து குற்றச்சாட்டும் பழியும் போடுறேன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லி Indira வந்து கேட்குறாங்க. நீ குற்றச்சாட்டும் பழியும் போட வேணாம், ஆனால் எதுவுமே வந்து உன் இஷ்டத்துப்படி தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். நீ ஒரு விஷயத்த வந்து பிடிச்சிட்டோன்னா அதை நீ தான் வந்து கரெக்டுன்னு நினைக்கிற, உன் கோர்ட்டில் நீ தான் வந்து ஜட்ஜாக இருக்க, வேறு யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. கௌதம் இது எல்லாத்துக்குமே நம்ம குடும்பம் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம் தான் காரணம். ஆமாம்மா நீ வச்சிருக்கிற அன்பு பாசம் வந்து காரணம் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குன்னு நீ ஓவராக டூ மச்சாக பண்ணிக்கிட்டு இருக்க, அம்மா பேசாத பேசாதன்னு சொல்லியும் கூட நீ பேசிக்கிட்டு இருக்க, திருப்பியும் சண்டை சச்சரவுன்னு வருமா, உன்னை இப்போ தான் ஏற்றுக்கலாமா வேணாமாங்கிற மாதிரி மன நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க அம்மா.
ஆனால் நீ என்ன பண்ணுற? அது தேவையே இல்லை, வேஸ்ட்டு தான். நான் இந்த குடும்பத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டா கூட நீ வந்து ஏதாவது ஒரு நேரத்தில் சண்டை சச்சனும் போட ஆரம்பிச்சிடுற. அதுதான் இங்கே மிகப்பெரிய தலைவலியாக அமையுது. இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம். நீ இந்த ரூமை விட்டு போறியா இல்லை நான் இந்த ரூமை விட்டு போகணுமா, நானே போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்காக வந்து வானத்தை பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்து மேலே அன்பு பாசம் இருக்கிறனால தான் நான் கொஞ்சம் நேரத்தில் வந்து எமோஷனல் ஆயிடுறேன். ஆனால் ராகினி எத்தனை வாட்டரா நீங்களாம் மன்னிப்பீங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறப்ப கௌதம் வந்து ரூமில் நடந்துக்கிட்டதுக்கும் வெளியில் நடந்துக்கிறதுக்கும் வித்தியாசமே இல்லை. டோட்டலாக வந்து வேற மாதிரி. என்ன Indira அங்கே என்ன தெரிகிறது அப்படின்னு சொல்லி காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே தான் என்னமோ ஒரு விஷயம் தெரியுது, இங்கே பார்த்துக்கிட்டு இருக்க, இங்கே எதுவும் தெரியலையா, இங்கே தான் ஏதோ ஒரு விஷயம் தெரியுதா அப்படின்னு சொல்லி இங்கேயும் அங்கேயும் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க கௌதம் அந்த இடத்துல. என்னடா உள்ளுக்குள்ளே அப்படி வந்து திட்டிகிட்டு இருந்த, வெளியில் வந்தா இப்படி வந்து ரொமான்ஸ் பண்ணுற, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ போ. என்ன Indira எப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் சொன்னால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக தான் இருக்கும், நீ தான் என் பேச்சு எதுவுமே கேட்க மாட்டேங்கிற, கொஞ்சம் அமைதியாயிரு அமைதியாயிருன்னு சொன்னா ஏன் Indira எப்போ பார்த்தாலும் வந்து சொன்னதை கேட்கவே மாட்டியா? முதல்ல கௌதம் அஜயை போய் தனியாக பார்த்ததுக்கான முழு காரணம் உன்னை தான் அவன் டார்கெட் பண்ணான், இது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் யாருமே என்னை நம்ப மாட்டீங்க. ஆனால் இங்கே சில பேர் வந்து ஏகப்பட்ட சண்டை சச்சரவும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து மன்னிச்சு மன்னிச்சு எவ்வளோ தூரத்துக்கு தான் மன்னிப்பீங்க? நான் ஆட்டோவில் போயிட்டு இருக்கப்ப என் பக்கத்தில் ஏதோ ஒரு பொருள் வச்சா அந்த பொருள் வச்சது என்ன ஏதுன்னு போலீஸே விசாரிச்சு ராமச்சந்திரன்ட்ட சொன்னாங்க. ராமச்சந்திரன் மட்டும்தான் கோவப்பட்டு அவங்கள அடித்து துரத்துனாங்க. திருப்பி வந்து வெக்கமே இல்லாமல் நம்ம குடும்பத்தில் வந்து சேர்த்ததும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா மொத்த குடும்பம் வந்து உருகுறீங்க. தப்பே பண்ணாதனா எதுக்குடா பாதிக்கணும், இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லும்போது என்ன Indira கோவப்படாத, என் மேலே சாஞ்சிக்க அப்படின்னு சொல்லி அப்படியே சாஞ்சிக்க சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லணும். மூணாவது வாட்டி வந்து அமைதியாயிடுறாங்க நம்ம Indira அந்த இடத்துல. எனக்கு உன்னை பற்றி தெரியுமா, கொஞ்சம் நேரத்துக்கு எதை பற்றியும் யோசிக்காத, நம்ம ரெண்டு பேரும் எல்லா பிரச்சனையும் வந்து ஷார்ட் அவுட் பண்ணுவோம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா நீ மட்டும் தனியாக வந்து களத்தில் வந்து இறங்காத, நானும் உன் கூட இருக்கேன்னு தெரிஞ்சா அம்மா வந்து நிச்சயம் இந்த கண்ணோட்டத்தை வேற மாதிரி தான் பார்ப்பாங்க. அதுக்காக தானே நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் நான் சொல்கிற விஷயத்தை தான் நீ கேட்கவே மாட்டேங்கிறியேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருது. எல்லாரும் அமைதியாக வந்து இருக்காங்க. ராமச்சந்திரன் மாட்டுக்கும் மாத்திரை சாப்பிடலான் இருக்கிறப்ப அந்த இடத்துல டானிக் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வராங்க அவங்க வீட்டு மருமகள்லாம். அதை எல்லாத்தையும் வந்து அன்பா பாசமாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மாமா சாப்பிடுங்க மாமா, பார்த்து சாப்பிடுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்ப காவல் அதிகாரி வந்து வராங்க. இந்த விஷயத்த வந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து பார்க்குறாங்க. முதல்ல உட்காருங்க சார், உட்காந்தோன்னே எல்லா உண்மையும் சொல்லிக்கலாம். அஜய் வந்து அடித்து விசாரித்தோம், இப்போ அஜயோட டார்கெட் யாருன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அஜயோட டார்கெட் நீங்களும் கிடையாது, Indira வும் கிடையாது, அப்புறம் யார் அப்படின்னு சொல்லும்போது அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி இருக்காங்களே, அவங்க வந்து ராகினி வந்து கூப்பிட்றாங்க. அம்மா போலீஸ் வந்திருக்காங்க, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா அப்படின்னு சொல்லும்போது ஹாலில் அவங்களும் வந்து நிற்கிறாங்க. அவங்களோட டார்கெட் கௌதம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது கௌதமான்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் வந்து ஷாக் ஆகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அதிரடி மாசம் வந்து முடிச்சிருந்தாங்க. இந்த விஷயத்தை வந்து கௌதம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து Indira சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பியிருந்தா கூட இப்போ ஆணித்தனமாக வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இன்ஸ்பெக்டர் சொன்னதை வச்சு. Indira வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொன்னதை கூட கௌதம் வந்து இப்போ தான் நம்புற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.